வணக்கம் friends, welcome back to our channel. இது உங்கள் வேர்ல்ட் ஆஃப் சூர்யா. ரெட்ரோ படத்தோட புக்கிங் வேற லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லி புதிய போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்டரில் நம்ம சூர்யா அண்ணா சிக்ஸ் பேக்கோட யாரையோ அடிக்க வெறியோட போகிற மாதிரி இருக்குது. அதாவது ரெட் கலர் டீமுக்கும் ப்ளூ கலர் டீமுக்கும் இடையில ஃபைட் நடக்கிற மாதிரி ஆல்ரெடி ரிலீஸ் பண்ண ட்ரெய்லரில் காட்டியிருந்தாங்க. மேபி அந்த ஃபைட்டில் படத்தோட கிளைமேக்ஸில் இந்த சம்பவம் நடக்க சான்ஸ் இருக்குது. பட் எது எப்படியோ கங்குவா படத்துக்கு அப்புறமா மறுபடியும் நம்ம சூர்யா அண்ணாவை சிக்ஸ் பேக்கில் இந்த படத்தில் பார்க்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்த எந்த ஒரு இன்டர்வியூலையும் படத்தில் சூர்யா அண்ணா சிக்ஸ் பேக் வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி யாருமே சொல்லலை. அவ்வளவு ஏன் படத்தோட டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் அவர்களே சொல்லலை. மேபி ஃபேன்ஸுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு நினச்சி இப்படி பண்ணியிருப்பாங்களோ என்னமோ தெரியல. அண்ட் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ணின நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கே, அதாவது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் டிக்கெட் சோல்ட் ஆகிருச்சு. அண்ட் அதே மாதிரி சென்னையிலே ஒரு மிகப்பெரிய தேட்டர், அதாவது ரோகிணி தேட்டர், அந்த தேட்டரில் டென் கே, அதாவது பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட டிக்கெட் சோல்ட் ஆகிருச்சு அப்படின்ற மாதிரி அவங்களே அவங்களோட ட்விட்டர் பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை Anbana fans எல்லா இடங்கள்லையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லா ஏரியாவிலையும் டிக்கெட் சோல்ட் ஆகிருச்சு. ஃபர்ஸ்ட் டே எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல் ஆகிடுச்சு. ஸோ இப்படி இருக்கிற இந்த ஒரு சுச்சுவேஷனில் நம்ம சூர்யா அண்ணா படத்தில் சிக்ஸ் பேக்கோட இருக்கிற மாதிரி ஒரு போஸ்டரை அவங்க ரிலீஸ் பண்ணது இன்னுமே இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஹைப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ படத்தில் நிறைய சம்பவங்கள், நமக்கு தெரியாத நிறைய சம்பவங்கள் படத்தில் இருக்க சான்ஸ் இருக்குது. அண்டு நிறைய சின்ன சின்ன கேமியோஸும் இந்த படத்தில் இருக்க நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ யாரெல்லாம் ஃபஸ்ட் டே எஃப்டிஎஃப்எஸ்க்கு போக போகிறீங்க, யாரெல்லாம் முதல் நாள் காட்சிகள் பார்க்க போகிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி டிக்கெட் புக் பண்ணவங்க என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் டிக்கெட் புக் பண்ணாதவங்க தயவு செஞ்சு எப்படியாவது புக் பண்ணி படத்தை பாருங்கள். இந்த படம் கண்டிப்பாக ஃபேன்ஸுக்கு பிடிச்ச மாதிரியும் அண்ட் அதே சமயம் ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு பிடிச்ச மாதிரியும் ஒரு தரமான படமாக, கமர்ஷியல் படமாக நம்ம சூர்யா அண்ணனுக்கு இருக்கும். ஸோ டிக்கெட்டை புக் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், தரமான சம்பவத்துக்கு காத்திருங்க. மறக்காமல் Anbana fans நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.